அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். திதி சார்ந்த நம்மளுடைய பிறப்புக்கு உண்டான சில கர்ம வினைகளை போக்கக்கூடிய ஒரு ஆதிபத்தியமுடைய சில விஷயங்களை நான் சொல்கிறேன். இது வந்து வரிசையாக இருக்காது, மாற்றி மாற்றி வரும். அதனால் உங்களுக்கு உண்டான திதிகளுக்கு நீங்கள் வந்து போடுற வீடியோவை வந்து என்ன சொன்னேன்னா படித்து வந்து என்ன சொன்னேன்னா தெரிஞ்சுக்கணும். இப்போ யார் தேய்பிறை திருதியில் யார் பிறந்திருந்தாலும், இப்போ தேய்பிறை திருதியை திதியில் யார் பிறந்திருந்தாலும் தொழில் நஷ்டம் வந்து அவர்களுக்கு இருக்கும். தேய்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்களுக்கு தொழில் நஷ்டம், தொழில் பிரச்சனை. அப்போ வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் வந்து எப்பயுமே என்ன கவனத்தோடு இருக்கணும்னா, தேய்பிறை திருதியை அப்படின்னு சொல்லி வரும்போது இவர்களுக்கு வந்து என்ன சொன்னோன்னா தொழில் கண்டிப்பாக பாதிக்கும். அப்போ தொழில் கண்டிப்பாக பாதிக்கும் அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த திருதியை திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக தொழிலில் கவனமாக இருக்கும். சரி, இப்போ தொழிலில் கவனமாக இருப்பதற்கு என்ன சொல்லலாம்னா இவர்களுக்கு என்ன சொல்லலாம்னா வந்து இவர்கள் என்ன இந்த கர்மாவை சரி பண்ணுவதற்கு, இந்த கர்மாவை வந்து என்ன சொல்லலாம்னா வந்து இந்த கர்மாவை வந்து சரி பண்ணுவதற்கு என்ன செய்யணும்? இந்த கர்மாவை நாம் சரி பண்ணுவதற்கு ஏதாவது ஒரு பரிகாரத்தை வந்து என்ன சொல்லணும். பொருளாதாரத்தில் வந்து நஷ்டம் வரக்கூடாது, பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து என்ன சொல்லணும் பிரச்சனை வரக்கூடாது என்று நினைப்பவர்கள் என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா இந்த முட்டி முழங்கால் பாதித்தவர்கள் இருக்காங்க இல்லையா, முட்டி முழங்கால் பாதித்தவர்கள். அப்போ முட்டி முழங்கால் பாதித்தவர்கள் இருக்காங்க இல்லையா, அவர்களுக்கு வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நீங்கள் வந்து என்ன சொல்லலாம்னா உதவி செய்யணும். தேய்பிறை திருதியை அப்படின்னு வந்துட்டாலே தொழில் பாதிப்பு, தொழில் நஷ்டம், தொழிலில் பிரச்சனை, வேலைக்காரர்கள் பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். இது வந்து நமக்கு வந்து கொடுக்கப்பட்டுள்ள கர்ம வினை. அப்போ அந்த கர்ம வினை அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொன்னான்னா, இந்த தேய்பிறை திருதியை அப்படின்னு சொல்லி வரும்போது பாதிக்கக்கூடிய வீடு என்ன சொல்லலாம்னா மகரம்.
மகரமும் சிம்மமும் பாதிக்கும். இதில் இந்த தேய்பிறை திருதியில் போய் பிறந்தவர்களுக்குன்னு பொதுவாக வந்து என்ன சொன்னால் தொழில் தான் பாதிக்கும். அப்போ இவர்கள் முட்டி பாதிப்புணவருக்கு உதவி செய்யணும். கர்ம காரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய இறந்தவர்களுடைய வீடுகளுக்கு சென்று வந்து என்ன சொன்னோன்னா நீங்கள் என்ன செய்யணும்? கர்ம காரியங்களுக்கு உதவி செய்யணும். உடல் உழைப்பால் உதவி செய்யலாம், பண உழைப்பால் உதவி செய்யலாம். உடல் உழைப்பாலும் உதவி செய்யலாம், பண உழைப்பாலும் பணத்தாலும் உதவி செய்யலாம். அந்த இடத்தில் வந்து என்ன சொன்னால் அந்த இறந்த இடத்தில் வந்து அந்த இறந்த நேரத்திலிருந்து வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இறந்த நேரத்திலிருந்து என்ன செய்யணும், அந்த அந்த பிணத்தை எடுத்து முடித்து அந்த காலம் வரைக்கும் இருந்துட்டு நம்ம வந்து என்ன சொன்னான்னா வந்து அந்த எல்லாத்தையும் முடித்து கொடுத்துட்டு கடைசியில் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு இறந்த வீட்டில் சொல்லி கொண்டு வரக்கூடாது. போய் வந்து எங்கேயாவது வீட்டுக்கு நேராக போயிடக்கூடாது. வீட்டுக்கு நேராக போயிடக்கூடாது. வீட்டுக்கு நேராக போகாமல் என்ன செய்யணும் அப்படின்னா எங்கே போயிடணும்? எங்கேயாவது ஆறு, குளம், கிணறு, இல்லைன்னா அடிபம்பில் எங்கேயாச்சும் வந்து பக்கத்தில் இருந்ததுன்னா ஒரு வாளியை வீட்டிலேருந்து எடுத்துகிட்டு வர சொல்லி தண்ணி அடித்து குளிச்சுட்டு நீங்கள் போகிறது நல்லது. அப்போ தேய்பிறை திருதியில் போய் பிறந்தவர்கள் தொழிலால் பாதிக்கப்படுவர். தொழிலால் கண்டிப்பாக பாதிக்கப்படுவர். அப்போ இவர்கள் வந்து முட்டி பாதிப்பு, முழங்கால் பாதிப்பு, முட்டி பாதிப்பு உள்ளவர்களுக்கு உதவி செய்யணும். கர்ம காரியத்திற்கு உதவி செய்யணும். கர்மத்திற்காக வந்து என்ன அந்த வெட்டியான் என்று சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, வெட்டியான் என்று சொல்லக்கூடியவங்க இருப்பாங்க இல்லையா, அந்த வெட்டியானுக்கு வந்து என்ன சொன்னான்னா வந்து உணவு தானம் வஸ்திர தானம் பண்ணினீங்கன்னா தேய்பிறை பிரதமை திருதியை திதியில் பிறந்தவர்கள் சக்ஸஸ் ஆயிடும். அதுக்கடுத்து இவர்கள் என்ன செய்யணும்? இவர்களுக்கு ஒரு பரிகார கோயிலுன்னு ஒன்று இருக்கும் இல்லையா, அந்த பரிகார கோவில் என்பது என்ன சொல்கிறான்னா வந்து வளர்பிறை திருதியை அன்று, வளர்பிறை திருதியை அன்று திருவண்ணாமலை சிவன் கோவில் சென்று வர பிரச்சனை. அதாவது தேய்பிறை திருதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை திருதியை திதி அன்று திருவண்ணாமலை சிவன் கோவிலில் கிரிவலம் வந்து சிவனை வழிபாடு பண்ணுவது மிக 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 சிறப்பு. இதுதான் பரிகாரம். இதுதான் பிரச்சனையாக இருக்கும். இதில் எந்த வித மாற்று கருத்தும் கிடையாது. இதில் உங்களுக்கு வந்து என்ன சொன்னால் லக்கணங்கள் வந்து என்ன சொன்னால் என்ன தான் நீங்கள் வந்து லக்கணங்கள் இருந்தாலும் கர்மா என்பது மகர ராசி தான். தேய்பிறை திருதிக்கு கர்மா என்பது மகர ராசி தான். அது மகர ராசி காலபுருஷனுக்கு 10ஆம் இடம். அது சார்ந்து அதில் நல்லா ஓடுனா தானே மற்ற எல்லாமே வந்து ஃபங்க்ஷன் ஆகும். அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுட்டு இதை செய்யுங்கள், கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. அதுக்கடுத்து வளர்பிறை திருதியை.
வளர்பிறை திருதியையில் யார் பிறந்திருந்தாலும் அவர்கள் வந்து என்ன சொன்னா குழந்தைகளால் தான் பிரச்சனையை சந்திப்பார். குழந்தைகள் ஒன்று, குழந்தைகள் பிறப்பில் லேட்டு, சரி பிறந்த பிறகு அந்த குழந்தைகளால் வந்து சங்கடங்கள், பிரச்சனைகள், தன்மைகளை வந்து சந்தித்து, அந்த குழந்தைகளால் பிரச்சனை, போக்குவரத்து தன்மைகளை சந்தித்து அந்த குழந்தைகளுக்கு அப்படின்னு சொல்லி வந்து ஒரு பிளான் பண்ணினோம்னா, குழந்தைகளுக்கு என்று சொல்லி ஒரு பிளான் பண்ணினோம்னா அந்த பிளான் வந்து என்ன சொன்னா சக்ஸஸ் ஆகாது. அப்போ வளர்பிறை திருதியை திதியில் பாதிக்கப்படக்கூடிய ராசி சிம்ம ராசி. அப்போ வளர்பிறை திருதியை திதியில் பாதிக்கப்படக்கூடிய ராசி வந்து என்ன சொன்னால் சிம்ம ராசி. வளர்பிறை திருதியை திதியில் பாதிக்கப்படக்கூடியது சிம்ம ராசி. அப்போ அந்த சிம்ம ராசி என்பது வந்து காலபுருஷனுடைய அது அஞ்சாம் இடம். அப்போ காலபுருஷனுடைய அஞ்சாம் இடத்துல வந்து என்ன சொல்கிறான்னா அது அஞ்சாம் இடமாக இருக்கிறதுனால அது நமக்கு லக்கணத்துக்கு எத்தனாம் இடம் வந்தாலும் வந்து என்ன சொன்னான்னா அந்த இடத்தில் வந்து என்ன சொல்கிறான்னா வந்து இந்த பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். அதனால் என்ன சொல்கிறான்னா வந்து கண்டிப்பாக நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா ஏழை குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக ஏதாவது ஒரு அனாதார ஆசிரமத்திற்கு மாதா மாதம் உதவி செய்து வந்தால்தான் உங்களுடைய குழந்தைகள் சார்ந்த விஷயம் மெயினு. உங்களுடைய லக்கணத்திற்கு சிம்மம் எத்தனாவது வீடாக வருகிறதோ அது சார்ந்த இடத்தில் வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். இல்லைன்னா சக்ஸஸ் பண்ண முடியாது. அப்போ சக்ஸஸ் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி வரும்போது என்ன சொல்கிறான்னா வந்து நீங்கள் இதிலிருந்து வெற்றி பெறுவதற்கு என்ன சொல்கிறான்னா வந்து வளர்பிறை திருதியை திதியில் பிறந்த நீங்கள், வளர்பிறை திருதியை திதியில் பிறந்த நீங்கள் தேய்பிறை திருதியை அன்று திங்களூர் சென்று வழிபட்டு வரணும். திங்களூர் என்று சொல்லக்கூடிய சந்திரனுடைய ஸ்தலம். அப்போ வளர்பிறை தேய்பிறை திருதியை திதி என்று திங்களூர் சென்று வழிபட்டு வரணும். இதில் இன்னொன்று சேர்த்துக்கிடுங்க, மனோநிலை பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்வதன் மூலமாக உங்களுடைய கஷ்டங்கள் பிரச்சனைகள் தீரும். ஏழை குழந்தைகளுக்கு, அனாதை குழந்தைகளுக்கு உதவி செய்வதன் மூலமாகவும் வளர்பிறை திதியில் திருதியை திதியில் பிறந்தவர்கள் கண்டிப்பாக வந்து என்ன சொல்லணும்னா தங்களுடைய பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் வந்து வெற்றி பெற முடியும். இதெல்லாம் ரொம்ப ஒரு நல்ல அர்த்தமுள்ள பரிகாரம்.
அர்த்தமுள்ள பரிகாரம். அப்போ இந்த அர்த்தமுள்ள பரிகாரத்தை வந்து என்ன சொன்னால் நம்ம பயன்படுத்தி நாம் வந்து கண்டிப்பாக வெற்றி பெற வேண்டும், வெற்றி பெறணும். அப்படி வெற்றி பெற்றீர்கள் என்று சொன்னால்தான் இதெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிடுங்க. எப்பயுமே எந்த திதியில் போய் பிறந்திருந்தாலும் அது வளர்பிறையா தேய்பிறையா என்று பாருங்கள். வளர்பிறையில் பிறந்தால் தேய்பிறையில் வழிபாடு பண்ணுங்கள், தேய்பிறையில் பிறந்தால் வளர்பிறையில் வழிபாடு பண்ணுங்கள் அதே திதியில். அப்போ தான் வந்து என்ன காம்பினேஷன் சரியாக வரும், இல்லைன்னா காம்பினேஷன் சரியாக வராது. இதை இப்போ தேய்பிறை திருதியைக்கு சொல்லியாச்சு, வளர்பிறை திருதியைக்கு சொல்லாச்சு. தேய்பிறை திருதியை திதிக்கு மகரம் பாதிக்கப்படும், வளர்பிறை திருதியைக்கு வந்து என்ன சொன்னா சிம்மம் பாதிக்கப்படும். இந்த இது வந்து என்ன சொன்னா வந்து வளர்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள், இந்த தேய்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் வளர்பிறை திருதியை என்று திருவண்ணாமலை வந்து சிவன் கோவிலில் வழிபாடு பண்ணிட்டு வரணும், கிரிவலம் போகணும். வளர்பிறை திருதியை திதியில் போய் பிறந்தவர்கள் தேய்பிறை திருதியை திதியை என்று என்ன சொன்னான்னா திங்களூர் சந்திர பகவானை வழிபாடு பண்ணிட்டு வரணும். இதெல்லாம் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கிடுங்க. நான் சொன்ன பரிகார முறைகளை கண்டிப்பாக மாதா மாதம் தொடர்ச்சியாக செய்து வந்தால் உங்கள் வந்து என்ன சொல்லணும் பொருளாதாரம் சார்ந்த பிரச்சனை, பணம் சார்ந்த பிரச்சனையில் வந்து நீங்கள் சிக்கல் இல்லாமல், சங்கடம் இல்லாமல், பிரச்சனை இல்லாமல் கண்டிப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்பு கண்டிப்பாக உங்களுக்கு உண்டு. இதை நடைமுறைப்படுத்தி பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா வெற்றி என்பது கண்டிப்பாக கிடைக்கும். இதை வந்து தொடர்ச்சியாக வந்து என்ன சொன்னால் அடுத்தடுத்த வீடியோக்களுக்கு வந்து என்ன சொன்னால் நான் ரெண்டு ரெண்டு திதிகளாக சொல்கிறேன். கண்டிப்பாக உங்கள் பிரச்சனைகள் வந்து கண்டிப்பாக தீரும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிபிபாறை ஜோதிடர் சாதிராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சொல்க, சுகமே சொல்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.